ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு சித்தோடு ரோடு டிமார்ட்டுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. வடக்கு பார்த்து கட்டப்பட்டுள்ளதுங்க. Six B H K house தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம் இருக்குங்க. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் மூணு பெட்ரூம் இருக்குங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக எடுத்திருக்காங்க, பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில். பூஜா ரூம் பார்த்தீங்கன்னா செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கனாலும் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. தேர்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. டைல் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அருகாமையில் பார்த்திங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித்து ஓப்பன் டைனிங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடும் பார்த்திங்கன்னா த்ரீ பிஹெச்கே வீடு தாங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க.
டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனையில் கட்டப்பட்டுள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க இந்த வீடு. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.